விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் ஏ ஜி கோவிந்தசாமி மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்தில் இறந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டும் பணி நடக்கிறது. இதனை அமைச்சர் ponmudi மற்றும் கலெக்டர் பழனி ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் ponmudi செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் நீட் தேர்வு மோசடி குறித்து உச்சநீதிமன்றமும் கண்டித்திருப்பதாகவும் அண்ணாமலை நீட் வேண்டும் என கூறுகிறார். ஆனால் பாஜ கூட்டணியில் நீட் வேண்டாம் என்று கூறும் பாமகவும் உள்ளது என குற்றம் சாட்டினார்.
நீங்களே சொல்றீங்க நீட்டு தேர்வு வேணான்னு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்களே சொல்லி கேள்வி கேட்குறீங்க. ஆனால் அந்த அண்ணாமலையோடு தான் இங்கே நீட்டு தேர்வே கூடாது என்று சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி வைத்து இந்த தேர்தலை செய்தார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே கொள்கை அடிப்படையிலே இந்த நம்முடைய தளபதி அவருடைய தலைமையில் இருக்கிற இயக்கங்கள் எல்லாம் தமிழகத்தில் மட்டும் இதுவரை இருந்தது. இப்பொழுது இந்திய அளவிலே நீட்டுத் தேர்வுக்கான எதிர்ப்பும் வலுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் நேற்று அதற்கான ஆணைகளை எல்லாம் பிறப்பித்திருப்பதை பார்க்கிற பொழுது நீட்டுத் தேர்வினுடைய மோசடிகள் தமிழகத்து மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்களுடைய உள்ளங்களிலே ஊறி இருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் அதெல்லாம்.